சூரிய குடும்பத்தில் உள்ள எட்டு கோள்களுக்குமே ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அந்த சிறப்பு என்ன அப்படின்னா, புதன் வந்து மிகச்சிறிய கோள், சூரியனுக்கு மிக அருகில் உள்ள கோளும் கூட மிகச்சிறிய கோள் அப்படிங்கிறது. வெள்ளி கோளை பொறுத்த வரைக்கும் அதை விடிவெள்ளி, அந்தி வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு வெப்பமான கோள். நாம் வந்து காலை, அதாவது இரவு நேரங்களிலும் பார்க்கக்கூடிய அந்த வெள்ளி மீன் என்பது தான் விடிவெள்ளி, அந்தி வெள்ளின்னு சொல்கிறோம். புவியை பொறுத்த வரைக்கும் அது வந்து நீலக்கோள், நீல வண்ணத்தில் இருக்கும் நீர்க்கோள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் புவியும் வெள்ளியும் இரட்டை கோள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் மிக முக்கியம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் சிவந்த நிறக்கோள் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வெளிப்புற பகுதியில் இருக்கக்கூடிய வியாழ நிகர்கள் கோளில் வியாழன் தான் இருக்கிறதுலேயே பெரிய கோள், அதனால் பெருங்கோள். சனி என்பது வளையங்கள் கொண்ட கோள். அடுத்தது Uranus அப்படிங்கிறது உருளும் கோள் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் தொலைநோக்கியால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோள் அப்படின்னு சொல்லலாம். Neptune என்பது குளிர்ந்த கோள் மற்றும் வேகமாக காற்று வீசும் கோள் அப்படிங்கிறது மிக முக்கியம். அதே நேரத்தில் இந்த உட்புற புவிநகர் கோள்கள் அப்படிங்கிற நாலு கோள்களில் பெரியது புவி. அதே மாதிரி வெளிப்புற வியாழ நகர் கோள்களில் பெரியது வியாழன். ஆக இந்த புவியை வச்சு புவிநகர் கோள்கள் அப்படின்னு, வியாழனை வச்சு வியாழ நகர் கோள்கள் அப்படின்னு பெயர் வந்ததாக கூட நம்ம கருத்தில் வச்சுக்கலாம். மீண்டும் ஒரு முறை, புதன் மிகச்சிறிய கோள், வெள்ளி விடிவெள்ளி அந்திவெள்ளி வெப்பமான கோள், புவி நீலக்கோள் நீர்க்கோள், புவியும் வெள்ளியும் இரட்டை கோள்கள், செவ்வாய் சிவந்த நிற செந்நிற கோள், வியாழன் பெருங்கோள், சனி வளையங்கள் கொண்ட கோள், Uranus உருளும் கோள், தொலைநோக்கியால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோள், Neptune குளிர்ந்த கோள், வேகமாக காற்று வீசும் கோள். Thank you.